Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TRB SGT Group 4 exam இதோடைய முக்கியமான நோட்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அறிவியல் பொது அறிவு வினாக்கள் வந்து முக்கியமானது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டடி பஸ் சேனலில் வந்து தமிழ் நோட்ஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம் ஏற்கனவே. அதாவது 6th standard Tamil new புக்கில் உள்ள Term 1, 2, 3 ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி 1 மார்க் கொஸ்டின்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் PDF மெத்தடில். அதாவது இந்த 255 முக்கியமான வினாக்கள் நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த PDF price பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் மட்டும்தான். இது வந்து எப்படி வாங்குறதுங்கிற டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அறிவியல் உலகில் முதலில் மாலுமிகளுக்கு திசை காட்டும் கருவிகளை அளித்தவர்கள்? ஆன்சர் சீனர்கள். ரெண்டாவது கொஸ்டின், ரோபா என்பது எம்மொழி சொல்? பிலிப்பைன்ஸ். மூணாவது கொஸ்டின், இந்த பறவைக்கு பறக்க தெரியாது? பெங்குவின். நாலாவது கொஸ்டின், முன்கழுத்து கழலை நோய் இதன் குறைவால் உண்டாகிறது? அயோடின். இருசல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? லின்னேயஸ். ஆகாய விமான கட்டுமான அமைப்பில் பயன்படும் உலோகம் எது? டியூராலுமினியம். ஏழாவது கொஸ்டின், கடலின் ஆழத்தை கண்டறிய பயன்படும் கருவி எது? பேதோமீட்டர். அதாவது அதை ஆழமானி அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாவது கொஸ்டின், தடுப்பூசி எனும் சொற்றொடரை உருவாக்கி தடுப்பூசி கொள்கைகளை வெளியிட்டவர் யார்? Edward Jenner. ஒன்பதாவது கொஸ்டின், வினாடி என்பது டேஸ் மைக்ரோ வினாடி? 10 லட்சம். அடுத்த கொஸ்டின், 10வது கொஸ்டின், வெள்ளியின் உருகுநிலை என்ன? 961 டிகிரி செல்சியஸ். 11வது கொஸ்டின், படிவு பாறை வகையை சார்ந்த பாறை எது? சுண்ணாம்பு பாறை. எது தனிக்கனி அல்ல? நெட்டிலிங்கம். 13வது கொஸ்டின், அறிவியல் முறைப்படி பால் பதனிடும் முறையை கண்டுபிடித்தவர் யார்? Louis Pasteur. 14வது கொஸ்டின், 24 கேரட் தங்கத்தில் உள்ள தங்கத்தின் சதவீதம் 100%. 15வது கொஸ்டின், எலிகளின் மூலம் பரவும் நோய் எது? பிளேக். 16வது கொஸ்டின், சூரிய ஒளி நம்மை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம்? 8 நிமிடம். இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியாகும் இடம் எலும்பு மஜ்ஜை. 18வது கொஸ்டின், எலும்புக்கு தேவையான பொருள் எது? கால்சியம். ஆகாய தோட்டிகள் என்று அழைக்கப்படுபவை காகங்கள். 20வது கொஸ்டின், உணவு ஆற்றலின் அலகு என்ன? கலோரி. 21வது கொஸ்டின், நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? சாட்விக்.
22வது கொஸ்டின், பட்டுப்பூச்சி வளர்ப்பில் பயன்படும் தாவரம் எது? முசுக்கட்டை. 23வது கொஸ்டின், எக்ஸ் கதிர்கள் இதனை ஊடுருவி செல்ல முடியாது. எலும்பு. 24வது கொஸ்டின், யானையைப் போல வெள்ளை நிற தந்தங்கள் உள்ள விலங்கு எது? வால்ரஸ். லாஸ்ட் கொஸ்டின், உள்ளங்கையில் வைக்கும்போது உருகக்கூடிய உலோகம் எது? பாதரசம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதே மாதிரி வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.